வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை நான் தினமும் சமர்ப்பணம் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அத்தனையுமே நடக்கும். பிறப்பால் நம் வாழ்வு நிர்ணயிக்கப்படுகிறது. ஒருத்தரோட பிறக்கிற நேரத்தை வச்சு தான் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. அப்போது ஜாதக முறைப்படி தான் நம் வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, நம்ம கர்ம வினைக்கேற்பவும் நம் வாழ்க்கை மாறுபடுகிறது. நாம் அதில் ஒரு பகுதியை பெறுகின்றோம். முழு முயற்சியுடையவனுக்கு நிர்ணயிக்கப்பட்டது முழுவதும் கிடைக்கும். அதை பெற அவன் ஏற்றுக்கொள்வது பெரும் முயற்சி. அன்னையை ஏற்றுக்கொண்ட பின் பிறப்பால் நிர்ணயிக்கப்பட்டதன் நிலை உயர்கின்றது. ஒருத்தர் பிறக்கும் பொழுதே செல்வந்தரா அவங்க ஜாதகத்தில் இருக்கு, அவங்களுக்கு அதுதான் செல்வந்தராக வாழக்கூடிய வாய்ப்பு அமைப்பு இருக்கு. ஆனால் அவங்க அன்னையை ஏற்றுக்கொண்ட பின் அது பல மடங்கு உயர்கின்றது. ஜாதகத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம ஏற்ற பின் நம் வாழ்க்கையில் உள்ள ஏற்ற தாழ்வுகளை பார்த்து நாம் பயப்பட வேண்டியதில்லை. அதை பற்றி நாம் கஷ்டப்பட தேவையில்லை. அவங்களுடைய திருப்பாதங்களில் முழுமையாக சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அதுக்கு அவங்கக்கிட்ட நம்ம பிரச்சனை ஒப்படைச்சிட்ட பிறகு நம்ம ஜாதகத்தையே அவங்க கஷ்டமே ஜாதகத்தில் இருந்தால் கூட அந்த கஷ்டம் நம்மளை நெருங்காத அளவு பார்த்துப்பாங்க. ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க, அவங்க குழந்தை ஸ்பெஷல் சைல்டு, மனம் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தை. அந்த குழந்தைக்காக இன்றைய பிரார்த்தனை. இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க அனைவருமே இந்த வீடியோ பதிவு முடிஞ்ச பிறகு ஒரு 2 நிமிஷமாவது அந்த குழந்தைக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அந்த குழந்தை முழுமையாக குணமடைந்து வர வேண்டும் என்றும் அந்த குழந்தைய ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்து அவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாம். நீங்களும் அந்த தாயோட மனவேதனை எப்படி இருக்கும், அவங்களோட குழந்தை நலம் பெற எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து முடித்தது ஒரு 2 நிமிஷம் வந்தால் அவங்களுக்காக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பிரார்த்தனை செய்யுங்க. நிறைய பேர் பிரார்த்தனை வந்து சொல்கிறீங்க, இது குணமாகணும் அது குணமாகணும்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிறீங்க. எப்போவுமே நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே ஒன்றே தான். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களோட பிரச்சனையை அவங்கக்கிட்ட சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும் பொழுது பனி போல், பனி எப்படி அப்படியே போகுது அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே ஒன்று ஒன்றா அப்படியே கரைஞ்சி போயிடும். அது வந்து அன்னையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடுற அத்தனை அன்பர்களும் உணர்ந்திருப்பாங்க. அவங்க வந்து அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அவங்கள ஏற்ற பிறகு நம்ம ஒரு பிரார்த்தனை அவங்கக்கிட்ட வச்சு நம்ம பிரார்த்தனை வந்து நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது நடக்கும், நடக்காது, அது கண்டிப்பாக நடக்கும். 10 நாள்லேயோ நொடி பொழுதும் நடக்கும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அது வந்து டெஸ்ட் பண்ணி கூட நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதாவது அவங்கள பற்றி எழுதிய புத்தகத்தில் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் ஏற்ற பிறகு நாம் ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது அந்த பிரச்சனை கண்டிப்பாக நமக்கு கை கூடும் என்பதை நாமே மதர்கிட்ட வச்சு டெஸ்ட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து புதுசாக வரவங்களுக்கு வந்து நிறையா வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி. அன்பர்கள் அனைவருக்குமே தெரியும், இவங்களை பிரார்த்தனை பண்ணால் நம்மளோட பிரச்சனை எல்லாமே விலகுது அப்படின்ட்டு நிறைய பேர் மனசார உணர்ந்திருப்பீங்க. நான் நிறைய விஷயத்தில் உணர்ந்திருக்கேன். அதை தான் நான் இங்கே பதிவிட விரும்புகிறேன். எப்போவுமே வந்து உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே நான் ஒரு முறை வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நான் வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது தினைக்கும் காலையில் ஒரு முறை உங்களுக்காக நான் பிரார்த்தனை வைப்பேன். அதே மாதிரி மறுநாளும் அந்தந்த யார் யார் வந்து பிரார்த்தனை சொல்ல சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களோட பிரார்த்தனையை ஒவ்வொரு நாளும் நான் வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனையை நினச்சி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். தீராத பிரச்சனையே கிடையாது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நம்ம வந்த பிறகு அவங்கக்கிட்ட அந்த பிரச்சனையை ஒப்படைச்சிட்டா கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனை தீரும். ஸ்பெஷல் சைல்டு அந்த குழந்தையை பற்றி ஒரு பதிவு கூட நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்ற பிறகு அந்த குழந்தை வந்து படிக்க ஸ்கூலில் போய் படிக்க ஆரம்பிச்சது. அதோட நடவடிக்கை எல்லாமே முழுமையாக மாறுச்சு. ஸ்பெஷல் சைல்டுன்ற குழந்தை வந்து அந்த நிலைமையிலிருந்து நல்ல மாதிரி தன்னோட பழக்க வழக்கங்களை எல்லாம் மாற்றிக்கிச்சு. நீங்களும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் உங்கள் குழந்தைய பற்றி முழுமையாக சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் குழந்தை நாளடைவில் குணமாகி நார்மலாக வந்துடுவாங்க. நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது, அன்னையை ஏற்றுக்கொண்ட பின் பிறப்பால் நிர்ணயிக்கப்பட்ட நிலை உயரும் என்பதை பார்த்தோம். மனித முயற்சி அதையும் குறைத்து ஓரளவுக்குள் கொண்டு வருகிறது. முயற்சியின் தரம் மாறினால் சிரமம் குறையும். நம்ம முயற்சி செஞ்சால் தானே நமக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நம்மளால் முயற்சி செய்ய முடியல, ஓரளவுக்கு முயற்சி செஞ்சால் பரவாயில்ல போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடும் சிரமம் ஏற்படும். அந்த வேலையை முடிப்பதற்கு அவங்க சிரமத்தை சந்திப்பார்கள். அதனால் முழு மூச்சாக நம்ம நம்மளோட செயலில் முழு மூச்சாக நம்ம ஈடுபட்டோம்னா நம்ம அதில் வெற்றி பெறுவோம், நமக்கு சிரமமே இருக்காது என்று சொல்லப்படுகிறது. காரியத்தின் தன்மையை அறிந்தால் அவற்றை எளிதாக பூர்த்தி செய்யலாம். அன்னையை ஏற்றுக்கொண்டதால் புதிய வாய்ப்பை அதிகபட்சம் பெறுவதில் ஏற்படும் பிரச்சனைகளையும் அவற்றை தீர்ப்பதையும் காணும் பகுதிதான் இது. முறையை உயர்த்தினால் காரியத்தை எளிதில் பூர்த்தி செய்யும் சூட்சமம் தெரியும். எல்லா சூட்சுமங்களையும் அறிந்த பின் அவற்றின் பலன்களையும் பெற்ற பின் இச்சூட்சுமத்தில் சுருக்கும் சூட்சுமம் ஒன்றுண்டு என காணலாம். அப்பலன் பெற அதற்கு முன்னுள்ள எல்லா நிலைகளிலும் எல்லா பலன்களையும் பெற்றிருத்தல் வேண்டும். உலகம் விவசாயத்தில் ஆரம்பித்து வியாபாரத்திற்கு வந்தது. விவசாயம் பண்ணி அதில் வர நெல்மணிகள், பயிர்களில் உள்ள காய்கள் எல்லாத்தையுமே, தானியங்கள் எல்லாத்தையுமே விற்று பணமாக்குறாங்க. அந்த பணத்தின் மதிப்பு மரியாதை மக்களுக்கு தெரியும். பணம் என்றால் அதை ஈர்ப்பு சக்தி மனிதராக பிறந்த அனைவருக்கும் உண்டு. ஏன்னா பணம் இருந்தால் தான் நம்மளால் எந்த செயலும் செய்ய முடியும் அப்படி என்று எண்ணுகின்றோம். ஆனால் அது கிடையாதுங்க. நம்ம பணத்தால் எதையுமே வாங்கலாம். ஆனால் மதர் சொல்கிறாங்க, ஒரு மனிதரிடம் நாம் காண்பிக்கும் அன்பு அதுதான் நிலையானது. பணம் எப்பவுமே வரும் போகும். அதனால் பணம் வந்ததும் பார்த்திங்கன்னா திடீர் செல்வந்தராக ஆயிட்டாங்கன்னா அவங்க குணம் நடவடிக்கை எல்லாமே அப்படியே மாறிடும். சொல்லுவாங்க திடீர் பணக்காரன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே பணம் வருதே என்று நாம் தலை தெறிக்க ஆடக்கூடாது. நமக்கு அபரிமிதமான பணம் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மூலம் நமக்கு கிடைத்தாலும் எப்பொழுதுமே நம்ம அமைதியை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். திடீர்னு நமக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரே தான் வந்து நம்ம ஆட்டம் கண்டால் அந்த பணம் வந்து நமக்கு நிலைக்காது. பணம் வந்தால் நல்லதை மட்டும்தான் நம்ம செய்யணும், நல்ல செயல்களை மட்டும்தான் செய்ய வேண்டும். சிலவங்க வந்து பணம் வந்து ஆடம்பரமாக செய்வாங்க, கையில் இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணுற அளவுக்கு தேவையில்லாத அது எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்பாங்க. அது தவறு. அத்தியாவசியமான தேவையை மட்டும்தான் வாங்கணுங்க. இல்லை அது நமக்கு தேவையில்லாமல் வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு பசின்ட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா மக்கள், அவங்கள பார்த்து தேடி சென்று நாம் உணவு அளிப்பது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்ம தேவையில்லாமல் பணத்தோட மதிப்பு தெரியாமல் நம்ம செலவு பண்ணும் பொழுது அந்த பணம் நம்ம கையில் தங்குறது கிடையாது. திடீர் பணக்காரன் அப்போதைக்கு அப்படி இருக்கலாம், நாளடைவில் நாளடைவில் அவன் போக்கு மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் அவன் நிலை வந்து இறங்கிக்கிட்டே வரும், கடைசியில் இருந்த நிலைக்கு வருவான். அதனால் பணத்தை மதிக்கணும், நம்ம மதிக்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுக்குன்னே கருமையாக கூட நம்ம இருக்கக்கூடாது. ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு பதிவிலும் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பற்றி குறிப்பிட்டிருக்கேன். யானை பலம் சக்தியும் விவசாயம் பண்ணி அதில் வந்து அந்த பொருட்களெல்லாம் விற்று நெல்மணியெல்லாம் விற்றோம்னா பணம் நிறையா சேரும் இல்லைங்களா? யானை பலம் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொத்து, பணம், அந்தஸ்து எல்லாமே கிடச்சிடும், பதவி கூட வந்துடும். ஆனால் அவங்க கூட கூட சேர்ந்து அந்த கல்வின்ற ஞானம் இருந்தால் அவங்க எங்கேயோ போயிடலாம். அதை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. பழைய பழக்கங்களை கைவிட்டு புதிய முறைகளை ஏற்றால் புதிய நகரப்புற நாகரிகம் வருகிறது. பழமையாக இருக்கிறாங்க கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க பாருங்க, சிலவங்க அங்கே எப்போ இருக்கிறோமோ அதே நிலைமையில தான் இருப்பாங்க. வசதி வந்தால் கூட அவங்க பழமையாக இருக்கிற சூழ்நிலையை மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனையோ பேர் கிராமத்திலேருந்து வரோம், நாலாபுற நாடுகளிலிருந்து வராங்க. அந்த நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் தன்னை மாற்றி கொள்கிறாங்க.
உலகத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிறாங்க. பல அளவில் இந்நிலைகள் கலந்துள்ளன. காரியம் என்றால் இந்நிலையில் உள்ள பலர் அவரவர்கள் செய்யும் முறை வேறாக இருக்கும். ஒரே காரியம் ஒரு நிலையில் சிரமமானது அடுத்த நிலையில் எளிதாக அமையும். முடியாதது முடியும். இவையெல்லாம் நாம் அறிந்தவை. எனினும் ஒரு சில குறிப்புகளை மட்டும் சொல்லப்படுகிறது. நகரத்தில் குடியிருப்பவர்கள் 40 ஏக்கர் நிலத்திலிருந்து வருஷத்துக்கு 15,000 பெறும் பொழுது, கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து அதே போன்ற 40 ஏக்கரில் 15 லட்சம் வருஷத்தில் சம்பாதிக்கிறாங்க. இது யாருக்குமே தெரியறதில்ல. நகரத்தில் வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாதான் வந்து பெரிய அளவில் நம்மளால் வர முடியும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க படிச்சுட்டு. ஆனால் அதுவே விவசாயத்திலையும் சம்பாதிக்க முடியும் என்பது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை விட பல மடங்கு விவசாயம் செய்கிறவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. ஒரு முறை அவங்க விவசாயம் பண்ணி பயிரிட்டு அதை வந்து அறுவடை செய்யும் பொழுது அவங்க லட்சக்கணக்கில் பணம் ஈட்டுறாங்க. இதன் தத்துவம் வந்து ஒரு ரகசியம். உடல் உழைப்பு உயர்ந்தது, ஆனால் குறைந்தபட்ச பலன் தரும். நம்ம உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் பலனையும் நம்ம எதிர்பார்க்க முடியும். உணர்வால் உழைத்தால் பலன் வந்து உபரியாகும். அறிவின் உழைப்புக்கு அதிக பலன் வரும். எனினும் பலன் பலிக்க நாளாகும். ஆன்ம உழைப்புக்கு பலன் வந்து அதிகமாக நிச்சயமாக உடனே கிடைக்கும். பலன் அதிகமாக நிச்சயமாக உடனே கிடைக்கும். உடல் முதல் நிலை, உணர்வும் அறிவும் அடுத்தடுத்த நிலை. ஆன்மா வந்து முடிவான நிலை. அன்னையே அதற்கு சிகரமான நிலையாக சொல்லலாம். ஆன்ம நிலையிலே சேர்க்கலாம். உடலால் செய்வதை உணர்வால் செய்வது எளிது. அதை அறிவது சூட்சுமமாகும். அதையே அறிவாலோ ஆன்மாவாலோ செய்தால் மேலும் எளிதாக செய்யலாம். அவை ஹையர் உயர்ந்த சூட்சுமம். இந்த சூட்சுமங்களுக்கெல்லாம் சூட்சுமமாக இருப்பது ஒன்று. அனுபவம் முதிர்ந்து விவேகம் ஏற்பட்டால் இவற்றை அறியலாம். அனுபவம் இல்லாமல் சூட்சுமத்தை அறிய முயல்வது ஆபத்தாகும். ஏதோ ஒரு ஆபத்திலிருந்து தப்ப பெரியவர்கள் அது போன்ற சூட்சுமத்தை சில சமயம் அறிவதுண்டு. நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா நாகரிகம் வளரும் பொழுது சமூகம் இது போன்ற உபாயங்களை ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளது. சில இடங்களில் மட்டும் சமூகத்தின் முடியும்.
தனிப்பட்ட மனிதன் அன்னையை ஏற்றுக்கொண்டு இவ்விஷயங்களை அறிய முற்பட்டால் உபாயங்களின் பலன் அதிகம். அன்னை சக்தி இவற்றை சிறப்பாக்கும். ஒரு வகையில் இவற்றை புரிந்து கொள்வது கடினமென்றாலும் அன்றாட வாழ்வு நிகழ்ச்சிகளாக இருப்பதால் அனைவரும் புரிந்து கொள்ள முடியும். ஆர்வமுள்ளவர் அனைவரும் பயின்று பலன் பெறலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்கேன். நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் சொன்னதோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனை நடக்கும். ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க, எப்படி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் பிரார்த்தனை பண்ணுறதுன்ட்டு. அதற்குரிய விடை ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் வச்சுருந்தீங்கன்னா அவங்க படத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. நீங்கள் பிரார்த்தனை செய்யும் சூழல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்றுமே பண்ண வேண்டாம். அமைதியாக உட்காந்து இரண்டு கண்களையும் நீங்கள் மூடிக்கோங்க. உங்களோட பிரார்த்தனையை நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் முன்னாடி நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது என்பதை சொல்லி அவங்க பொறுப்பில் நான் உங்கள் பொறுப்பில் நான் விட்டுடுறேன். எனக்கு என்னுடைய பிரச்சனைக்கு நீங்கள் தான் தீர்வு சொல்லணும். நீங்கள் எந்த தீர்வு சொன்னாலும் அதை நான் உங்கள் மகளா மகனா மனதார நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு அவங்க பொறுப்பில் நீங்கள் அதை விட்டுருங்க. இந்த பிரார்த்தனை நீங்கள் தினமும் செய்யுங்க. தினமும் அவங்க கிட்ட ஆத்மாத்மா நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் படமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிற அன்பர்கள் அவங்க கிட்டேயே நீங்கள் பிரார்த்தனை வைங்க, எங்களுக்கு உங்களுடைய படம் வேண்டும் என்று. உங்களை தேடி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை உங்களை தேடி வந்துடுவாங்க. அதனால் நீங்கள் இந்த முறையை வழிபாட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். நிறைய பேர் புதுசாக நிறைய அன்பர்கள் வந்திருக்காங்க. அவங்க டெஸ்ட்டு கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வச்சுட்டு நம்பிக்கையோட மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். நம்பிக்கை தான் இதில் முக்கியம். அந்த பிரார்த்தனை நிச்சயமாக கை கொடும். உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் வேண்டுற பிரார்த்தனை கண்டிப்பாக கை கொடும். அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி உங்கள் பிரார்த்தனை நடந்ததை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய மற்ற அன்பர்களும் அந்த பலன் அடையணுன்றது தான் என்னோடய விருப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.